மக்களே, தீபாவளி பரிசு காத்திருக்கு அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் சொன்னதுலேருந்து என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தோம். இன்னைக்கு மிக முக்கியமான நாள். நம்ம ஜிஎஸ்டி, அதாவது நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் அவர்கள் இன்னைக்கு ஜிஎஸ்டி கூட்டத்தொடர் நடந்துச்சுங்க. அதில் நிறைய ஜிஎஸ்டியில் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 12%-உம் 28%-உம் நீக்கிட்டாங்க. இனிமேல் மூணு கேட்டகரியில தான் ஜிஎஸ்டி வரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 5%, 18%, 40%. இந்த லக்ஸூரியா இருக்க காரு, விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும் போது 40%ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சொகுசு காரு இதுக்கெல்லாம் 40%ன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பால், பன்னு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீஸா, பன்னீர், இந்த இதுக்கெல்லாம் வந்து ஜிஎஸ்டி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. 40% எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த புகையிலை பொருட்களுக்குலாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க 18% அந்த மாதிரி. ஸோ இந்த டீ, அதாவது தீபாவளி பரிசு எதுக்குன்னா, அதாவது பண்டிகை கால அப்படின்னு சொல்லி பண்டிகை கால ஆஃபர் அப்படின்லாம் போடுவாங்க. டிவி, காரு, வீட்டுக்கு வாங்க ஏசி, இந்த மூணுக்குமே ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளோட தீபாவளி பரிசுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து கரெக்டான டைம் நீங்கள் தீபாவளிக்கு போய் வாங்குறீங்கன்னா ஆஃபரில் வாங்குங்க. ஒரு 40,000 ரூபாய்க்கு வாங்குற பொருளோட விலை வந்து 4000 5000 வந்து குறைஞ்சிருக்கும். இந்த ஜிஎஸ்டி நடைமுறை எப்போ வருதுன்னா செப்டம்பர் 22ஆம் தேதிக்கு அப்புறம். இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் கழிச்சு நீங்கள் வாங்குங்க. அப்போனா உங்களுக்கு அந்த 22ஆம் தேதிக்கு அப்புறம் தான் இந்த ஜிஎஸ்டி வந்து நடைமுறைக்கு வருது. ஸோ தீபாவளிக்கு பயங்கரமாக நீங்கள் போயிட்டு எலக்ட்ரானிக்ஸ் டிவைசஸ், காரெல்லாம் வாங்கலாம். நிறையா ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க. இந்த ஜிஎஸ்டி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.